இப்போ இந்த ஜாதகத்தில் என்ன பார்க்க போறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா சுக்கிரன் வந்து ரெண்டு எட்டுக்கு உபநட்சத்திரமா வராருங்க. ரெண்டு எட்டுக்கு உபநட்சத்திரமா வராரு. வேணா தொடர்பு நல்லா இருக்குங்க. ரெண்டு அஞ்சு பதினொன்னு காமிக்குது. இதில் பார்த்தீங்கன்னா இந்த கிரகம் வந்து எட்டு பன்னெண்டுக்கு ஒரே பிளா பிளானட்டு ஒரே கிரகம் வந்து எட்டு பன்னெண்டுன்னு சொல்ற தீய பாவத்துக்கு உபநட்சத்திரமா வர்றதுனால தொடர்புகள் நல்லா இருந்தாலும் இந்த இந்த ஜாதகருக்கு ராகு திசை சுக்கிர புத்தி ஓடுதுங்க. சுக்கிர புத்தி நம்ம வந்து நல்லா இருக்குன்னு சொல்றோம், சொல்லலாம். ஏன்னா ரெண்டு ரெண்டு அஞ்சு பதினொன்னு தொடர்புகள்னால நல்ல புத்தின்னு சொல்லலாம். ஆனா இது வந்து எப்படி செயல்பட்டுருக்குன்னா மூலபாவத்துல உள்ள எட்டு பன்னெண்டு சேர்ந்து செயல்பட்டு இருக்குங்க. ஏன்னா இந்த சுக்கிர புத்தியில அவங்களுக்கு கொஞ்சம் தீய பெயர், அவங்க நல்லவங்க தான், ஆனா பொருள் சார்ந்த இதில் அவங்களுக்கு ஒரு பொருள் மிஸ் ஆயிடுச்சு, அதை அவங்க மேல கொஞ்சம் சொல்லக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகுச்சு. ஆனா அவங்க பண்ணல. ஆனா எப்படி அந்த இதை கொண்டு வருது பாருங்க. அந்த ஒரே கிரகம் வந்து இந்த கெட்ட இதுக்கு வரும்போது அவரு அந்த பாதிப்பை எப்படி கொடுக்குறாருன்னு பாருங்க. இதுதாங்க ஒரு இது. நன்றி, வணக்கம்.